என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். ஏற்ற நேரத்தில் பதிலை தருகிறார், ஏற்ற நேரத்தில் பதிலை தருகிறார், பதிலை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களோடு ஒரு நல் வார்த்தை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிற ஒரு காரியம், நாம் கண்ணீரோடு கூட ஜெபிக்கிற பொழுது நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கட்டாயமாய் உண்டு, சீக்கிரமாய் உண்டு என்ற சில காரியங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சமீப நாட்களிலே நான் ஒரு சகோதரியோடு பேசி கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர்கள் உடைய வாழ்க்கையிலே அநேக பாடுகள், கஷ்டங்கள் மத்தியிலே கடந்து போகிற பொழுது அவர்கள் எப்படி அவர்கள் ஜெபிப்பார்கள் என்று சொல்லி என்னோடு கூட பகிர்ந்து கொண்டார். எவ்வளோ உபத்திரவங்கள், பாடுகள் வந்தாலும் ஏசப்பா அவனுடைய பாதத்தில் போய் அமர்ந்து நான் கண்ணீரோடு கூட கதறி அழுவேன். கண்ணீர் விட்டு நான் ஜெபிக்கிற அந்த ஜெபம் கர்த்தருடைய சந்நிதியில் எனக்கு பதிலை கொண்டு வரும். ஆகவே நான் அழுது தான் ஜெபித்து காரியங்களை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார். அவர் ஒரு தாயார், அவருக்கு ரெண்டு பிள்ளைகள் கூட உண்டு. அப்போது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அந்த பிள்ளைகள் தங்களுக்கு ஏதாவது வேண்டும் என்று சொன்னால் கேட்பார்கள், கொடுக்கலன்னா அழு அழுவார்கள், கண்ணீர் விட்டு அழுவார்கள், கை கால்கள் வைத்து கொண்டு அழுவார்கள். அப்போது பிள்ளைகள் அழுகிற பொழுது பெற்றோர்களுக்கு ஒரு பரிதாபம் ஏற்படுகிறது, ஐயோ பிள்ளை கத்துகிறது என்று சொல்லி. ஆகவே அவர்கள் கேட்கிறதை கொடுக்கிறார்கள். இது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தான் அந்த தாயார் கற்றுக்கொண்டதாகவும் அதே ஒரு ஃபார்முலாவை தான் அவர்கள் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிற பொழுதும் கடைபிடிக்கிறார் என்று சொல்லி சொன்னார்கள். பாருங்கள், நான் சொன்ன வேதத்தில் அநேக கண்ணீர் விட்டு ஜெபித்தவர்களுடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்டு பதில் கொடுத்திருக்கிறார். அநேக வார்த்தைகளை வாசிக்கிறோமே, அது தெரியாதான்னு சொல்லி சொன்னேன் நான். அவர்கள் அந்த பைபிளில் எங்கெங்கே என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது என்பதையெல்லாம் அறியாமலேயே அவர்கள் இயற்கையிலேயே சாதாரணமாகவே அவர்கள் தேவைகள் ஏற்படுகிற பொழுது, உபத்திரவ பாடுகள் வருகிற பொழுது ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து கண்ணீரோடு கூட அவர்கள் ஜெபிக்கிறதை, அந்த ஜெபித்த காரியங்களை பெற்றுக்கொள்கிறதை அவர் தன் வாழ்நாட்களில் ஒரு சாட்சியாக வைத்திருக்கிறார்.
அப்பா கிட்ட போய் நான் அழுதுட்டேன்னா அப்போது நிச்சயமாக எனக்கு கொடுத்துருவார், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லி. இதைத்தான் தாவீதினுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். தாவீது ராஜா. முதலாவது நான் இன்றைக்கு பகிர்ந்து கொள்கிற காரியம் தாவீதினுடைய காரியம் வாழ்க்கையை பார்த்து பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தி ஆறு ஒன்றில் அவர் சொல்கிறார், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், என் கால்கள் தள்ளாடுவதில்லை என்று சொல்கிறார். கர்த்தரை நான் நம்பியிருக்கிறேன், கர்த்தரை நம்பியிருப்பதனாலே என் கால்கள் தள்ளாடுவதில்லை. நமக்கு கூட ஒரு முது முதுமை காரணமாக மூட்டு வலிகள், கை கால்களை வலி, இடுப்பில் வலி காரணமாக சில நேரம் நடக்கிற பொழுது நாம் தடுமாறுவோம், கால்கள் இடரும், கீழே விழுந்து நாம் அடிபட கூடான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், நான் என் கால்கள் தள்ளாடுவதில்லை என்று சொல்லி சங்கீதக்காரனுடைய வார்த்தையை பாருங்கள். அவன் மிகவும் உறுதியாக இருக்கிறான். நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், என் கால்கள் தள்ளாடுவதில்லை என்று சொல்கிறான். ஸோ தாவீதினுடைய அந்த வார்த்தைகளை பாருங்கள். கர்த்தரை நம்பி இருந்தால் நிச்சயமாய் நாம் தள்ளாடுவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, நம் ஜபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார் என்ற அந்த காரியம்தான். அந்த தாவீது தான் இவர் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொல்லி. அள்ளி தூவும் விதையை எடுத்துக்கொண்டு போகிற அந்த விவசாயி உழவன், ஒருவேளை அவன் அழுது கொண்டே போகலாம். ஆனால் அந்த விதை முளைத்து அது பயிராகி நல்ல பலன்களை கொடுக்கிற பொழுது, அதை அறுத்து கொண்டு வருகிற பொழுது அவன் மகிழ்ச்சியோடே கூட போகிறான் பாருங்க. அதை தான் சங்கீதக்காரன் சொல்கிறான், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர் கம்பீரத்தோடு அறுவடை செய்வார்கள். அந்த அறுவடை என்பது தான் பதிலை காட்டுகிறது பாருங்கள். ஸோ கண்ணீரோடு கர்த்தரை நோக்கி நாம் ஜெபம் பண்ணுகிற பொழுது நம்முடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். அந்த பதில் தான் நல்லது ஒரு அறுவடை பாருங்கள். கண்ணீரில் அவர் எப்பொழுதுமே நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவன், நம் கண்ணீரை காண்கிற தேவன். நம்முடைய கண்களில் கண்ணீர் வருகிற பொழுது கர்த்தர் அதை பார்க்கிறார். நம்முடைய ஏக்கங்களை, நம்முடைய நம்முடைய தேவைகளை அவர் கேட்கிறார். அப்பொழுது அவர் பதில் கொடுக்கிறார். கிறிஸ்துவ வாழ்க்கையில் இது கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான கிறிஸ்துவ விசுவாசிகளே, உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான உறுதியான ஒரு ஜெப சிந்தை வர வேண்டும். சும்மா ஏதோ ஒரு மந்திர புஸ்தகத்தை வாங்கி, ஜெப புஸ்தகத்தை வாங்கி படிச்சுட்டு அப்படியே போகக்கூடாது. நிறைய பேர் அப்படி தான். அல்லது ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட ஒரு ஜெபத்தை அதை சொல்லி மனப்பாடமாக அப்படி சொல்லி சொல்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஜெபம் கிடையாது. ஜெபம் என்பது உண்மையாகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்முடைய தேவைகள் மிகுதியாக இருக்கிற பொழுது மிகுந்த வாஞ்சையோடு அதே நேரத்தில் நம்பிக்கையோடு நான் அதை கேட்பது இருக்கிறது அல்லவா, அதுதான் உறுதியான ஒரு நம்பிக்கை, அதுதான் உறுதியான ஒரு வெற்றியை கொண்டு வருகிறது பாருங்கள். அப்போது கண்ணீர் விடுகிறத பார்க்கிற பொழுது damn sure about it, because நான் கண்ணீர் விட்டு ஜெபித்தா என் கர்த்தர் நிச்சயமாய் கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையை பார்க்கிறோம். அதுதான் தாவீது சொல்கிறான், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் அறுப்பார்கள். ஸோ நாம் அழுது புலம்பி ஜெபிக்கிற பொழுது கண்ணீர் துளிகள் கீழே விழுகிறது.
அப்போ நம்முடைய விண்ணப்பத்தை தேவனுடைய சமூகத்தில் நாம் விதைக்கிறோம், தேவைகளை விதைக்கிறோம். அவர் அதற்கு ஏற்ற பதிலை ஒன்றுக்கு முப்பதும் அறுபது நூறுமாக திரும்ப நமக்கு கொடுக்கிறார். ஸோ கம்பீரமாய் நாம் அந்த பதிலை பதில் மூலமாக நாம் எதிர்பார்க்கிற காரியங்களை பெற்றுக்கொள்கிறோம், நாம் ஜெயம் பெறுகிறோம். அதுதான் அந்த உழவன் காரியத்தை சொல்கிறார் பாருங்க. அப்போது அழு போகும்பொழுது அழுதுட்டு தான் போவான், ஆனால் வரும்போது அறுத்துட்டு வரும்போது எவ்வளோ சந்தோஷமாக வரான்னு சொல்லிட்டு. நாம் கூட அழுகிறோம் என்று சொன்னால் அந்த அழுகைக்கு அருமையான ஒரு பதில் உண்டு. அந்த பதில் தான் நம்முடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படுகிறது. அதற்கு பதில் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்போது நாம் அதை மிக கம்பீரமாய் நாம் பெற்றுக்கொள்கிறோம் பாருங்க. ஸோ இந்த ஒரு விசுவாசத்தை இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லும்படியாக சொல்லுகிறார் பாருங்க. அதைத்தான் சங்கீதம் ஐம்பத்தி ஆறில் எட்டில் நம்ம வாசிக்கிறோம். ஐம்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் எட்டாம் அதிகாரில் எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ எழுதியிருக்கிறது. நாம் விடுற சொட்டு சொட்டு கண்ணீரெல்லாம் ஆண்டவருடைய துருத்திக்கு போகிறது வரும். துருத்தியில் வச்சிருக்கிறார். தண்ணீர் பாட்டில் வச்சுருக்காங்க இல்லையா? அந்த நாட்களெல்லாம் பாட்டில் இல்லை, தண்ணீரை துருத்தியில் தான் எடுத்துகிட்டு போவாங்க. நீண்ட பயணம் போகிறவங்க, பாலைவனத்தில் போகிறவங்க, அல்லது கால்நடையாக போகிறவங்க தண்ணீர் தேட முடியாது. துருத்தியில் தண்ணீரை வச்சுருப்பாங்க, தண்ணியை குடிச்சுக்குவாங்க, அவ்வளோதான். ஸோ சங்கீதக்காரன் சொல்கிறான், என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறதுங்கிறான். என்னுடைய கண்ணீர் உம்முடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறது. இதுதான் உம்முடைய உம்முடைய கணக்கில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் விடக்கூடிய கண்ணீருடைய அளவு ஆண்டவருக்கு தெரியும். அதில் ஒரு ட்ராப்பை கூட அவர் கீழே விழ விடுறதில்லை. அத்தனை கண்ணீர் துளிகளையும் அவர் தன்னுடைய துருத்தியில் சேர்த்து வைக்கிறார். அழுது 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 வடிக்கிற கண்ணீரெல்லாம் ஆண்டவருடைய துருத்தியிலே சேர்ந்து இருக்கிறது. அப்போது அந்த கண்ணீர் ஜெபம், கண்ணீரோடு கூட ஜெபிக்கிற அந்த காரியம், விதைக்கிற அந்த விதை மிகுந்த பலனை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய கணக்கில் இருக்கிறது பாருங்கள். நாம் அழுகிறத அவர் கணக்கில் வச்சுக்கிறார். அவர் கணக்கு எழுதி வச்சுக்கிறார் பாருங்கள். கணக்கு எழுதி வைத்து அவர் அந்த கணக்கை சரி கட்டுகிறார். நம்முடைய அழுகைக்கு ஏற்ற ஒரு பதிலாக, அது அதற்கு மேலே ஒரு அனுகூலமான ஒரு பதிலாக நமக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் கொடுக்கிறார். அவர் கொடுக்கிறவர், பதில் கொடுக்கிறவர், ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர், ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர். மாம்சமான சிந்தை உள்ள அத்தனை பேரும் இடத்துல வருவார்கள் பாருங்கள். அவங்களுடைய குழந்தையே அது வம்பு பண்ணி அழுது புலம்பி வாங்குறத பார்த்து அதை வச்சு அவங்க தேவனிடத்தில் ஜெபம் பண்ணி வாங்குறாங்கன்னா, அவருடைய அனுபவ சாட்சியை பாருங்கள். நாம் இன்றைக்கு தேவ சமூகத்தில் அழுகிறோமா? தேவனுடைய சமூகத்தில் கண்ணீர் விட்டு அழுகிறோமா? வேறு யாராவது சண்டை போட்டுட்டாங்க, யாராவது திட்டாங்க, யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அழுவோம், அது வேறு விஷயம். யாராவது வெட்கப்படுத்திட்டாங்கன்னா அழுவோம். அவரோட நம்மோடு இருக்கிறவங்க நம்மளோட மேலான நிலைக்கு உயர்ந்துட்டாங்கன்னா அப்போ அழுவோம். நமக்கு கிடைக்க வேண்டியது ஒன்று கிடைக்கல, யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அப்போ அழுவோம். ஆனால் இன்றைக்கு நான் பேசுகிற இந்த கண்ணீர், இந்த அழுகை ஜெபம், ஜெபம் கண்ணீரோடு ஏறெடுக்கிற ஜெபம். அப்போ இந்த கண்ணீரோடு ஏறெடுக்கிற ஜெபத்திற்கு அவ்வளோ வல்லமை உண்டு. தேவன் அதை துருத்தியில் சேர்த்து வைக்கிறார், அதை கணக்கில் எழுதி வைக்கிறார், அதற்கேற்ற பிறகாக பதில் பதில் கொடுக்கிறார், நாம் பெற்றுக் கொடுக்கிறோம். ஸோ வேதத்தில் தாவீது மாத்திரமல்ல, இன்னும் பலருடைய வாழ்க்கையில் நான் பார்க்கிறோம். அன்னாள் என்று சொல்லி ஒரு தாயாரை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். எல்கானா என்பவருடைய மனைவி, அவனுக்கு ரெண்டு மனைவிகள். ஒருத்தைக்கு பிள்ளைகள் உண்டு, அவள் மகிழ்ச்சியோடு கூட இருந்தா. அன்னாளுக்கு பிள்ளைகளே இல்லை, வேதனையோடு கூட இருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு வருடமும் அவர் தேவாலயத்திற்கு போய் தேவனிடத்தை ஜெபம் பண்ணிட்டு வருவாங்க. அங்கே ஜெருசலேம் தேவாலயத்துக்கு போகிறது வழக்கம். அங்கே எல்கானா தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவன் அங்கே பலியிடுவான். இப்படி பலியிடுகிற பொழுது தன்னுடைய மனைவி அல் அன்னாளுக்கு பிள்ளை இல்லைன்னு சொன்னாலும் அவளுக்கும் அந்த பங்கை கொடுப்பான், ரெண்டு அந்த பங்கை அவளுக்கு கொடுப்பான். அப்போது அவர்கள் வேண்டுதல் அவளுக்கும் சேர்ந்து இருக்கும். இதுதான் ஒவ்வொருவரும் நடக்கிறது. ஆனால் அவளுடைய சக்களத்தையோ அவளுடைய இன்னொரு ம அவனுடைய எல்கான இன்னொரு மனைவி அன்னாளை கேவலமாக பேசுவா, கேவலமாக நடத்துவா. அப்போது மனவேதனையோடு ஆலயத்துக்கு போகிறா. தேவ சமூகத்தில் தன் கண்ணீரை ஊற்றுகிறாள், இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறாள். இருதயத்தை ஊற்றி கண்ணீரோடு கூட ஜெபிக்கிற பொழுது தேவன் அந்த ஜெபத்தை கேட்கிறார். கேட்டு அவளுக்கு ஒரு பதில் கொடுத்து அவருக்கு ஆண் பிள்ளை கொடுக்கிறார். அவர் தான் சாமுவேல். ஆகவே அன்னாளின் ஜெபம், கண்ணீரின் ஜெபம் பதில் கொண்டு வந்தது. ஒரு தீர்க்கதரிசியை ஒரு தீர்க்கதரிசியை ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிறவனை பார்த்தீங்களா, அது உருவாக்குனது. அவனை ஒரு ஆசாரியனாக, அவன் மட்டும் மூன்று விதமான ப்ரொஃபஷன் உள்ளவனாக இருந்தான் சாமுவேல். ஆசாரியனாக இருந்தான், அவன் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தான், அவன் அதோடு மாத்திரம் இல்லாமல் அவன் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிறவனாக இருந்தான். ஸோ ஆசாரியனுக்கு ஆசாரியன், தீர்க்கதரிசிக்கு ஒரு தீர்க்கதரிசி சாமுவேல். எனக்கு பிரியமானவர்களே, அதே நேரத்தில் அவன் ஒரு நியாயாதிபதியாக இருந்தான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக நான் சொல்லுகிறேன். அன்னாளுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற பொழுது அவள் அப்படியே விட்டுடலை. தேவ சமூகத்தை நாடி அவள் அழுது அழுது ஜெபித்து அந்த பிள்ளையை பெற்றெடுக்கிறாள். அவளுடைய அன்னாளின் கண்ணீரை தேவன் காண்கிறார். ஹன்னா என்று சொல்லக்கூடிய அவளுடைய கண்ணீரை காண்கிறாள். ஒரு பிள்ளையை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. அப்போ அவள் பொருத்தனை பண்ணுறா. அந்த பொருத்தனைப்படி அந்த பிள்ளையை கொண்டு ஆலயத்தில் விட்டுறா. அப்போ அதுதான் நம்ம வாசிக்கிறோம், ஜெபம் கேட்கப்படுகிறது. சரி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாசித்தோம்னா ஆதி ஆகமத்தில் ஆகாருடைய கண்ணீரை தேவன் கேட்கிறார்.
அங்கே ஆபிரகாமினுடைய மனைவி சாராள், அவருடைய வேலைக்காரி ஆகார். அங்கே நடந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. ஆனாலும் அவன் எழுபத்தைந்து வயது நிரம்பி நிரம்பின பொழுது தேவன் அவனுக்கு வாக்கு கொடுத்தார். பொறுமையோடு காத்திருந்தான். அவருடைய மனைவி சாராள் காத்திருக்கல. அவர் வேலைக்காரியோடு அவன் சேர்ந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும் என்று விரும்பினால் அதே மாதிரி பிள்ளையை பெற்றெடுத்தாங்க ஆகார். ஸோ ஆகாரனுடைய பிள்ளையோடு அங்கே வளர்கிற பொழுது அவள் பிள்ளை பெறாத தன்னுடைய எஜமானியை ஒரு மாதிரி கேவலமாக நடத்துகிறா பார்க்கிறா என்று சொல்லி சாராள் மிகுந்த வேதனைப்பட்டு தன் கணவரிடம் சொல்லி ஆபிரகாமிடம் அவளை துரத்தி விட்டுறா. பிள்ளை தூக்கி நான் போகிற பொழுது பாருங்கள், பிள்ளை வனாந்தரத்திலே தண்ணீர் தாகத்தால் தவிக்கிறதை பார்க்கிறோம். ஆகார் தேவனை போ நோக்கி பார்த்து கண்ணீரோடு கூட ஜெபிக்கிறாள். அந்த வனாந்தரத்தில் ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன் அவளுக்கு அங்கே ஒரு நீர் உருவாகிற இடத்தை காண்பித்து, நீரூற்றை காண்பித்து தண்ணீரை கொடுத்து அந்த பிள்ளையை காப்பாற்றுகிறார். அப்போது அவருக்கு ஜெபிக்கிற பொழுது கண்ணீரோடு கேட்கிற ஆளை அவர் பார்க்கிறார். ஆண்டவர் அவர்களுடைய கண்ணீரை காண்கிறார், பதில் கொடுக்கிறார். ஒருவேளை சாரா விரோதமாக செயல்பட்டதுனால தேவன் அவளுக்கு அவளுடைய பிள்ளையை சாகடிக்கலை, தண்ணீர் கொடுத்து காக்கிறாள், அவளோடு உடன்படிக்கை பண்ணுறாள். உன் மகனும் ஒரு பெரிய ஜாதியாவான், அவன் அவனுடைய சத்துருக்களை மேற்கொள்வான். இப்படி அவனை பற்றி பல காரியங்களை ஆண்டவர் அவனுக்கு வாக்காக கொடுக்கிறார் பாரு. எனக்கு பிரியமானவர்களே, தேவன் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறதோடு மாத்திரமல்ல, ஆசீர்வாதங்களையும் கட்டளையிடுகிறதை நான் பார்க்கிறோம். ஸோ அன்னாள் கண்ணீரை பார்த்தோம், ஆகாரின் கண்ணீரை பார்த்தோம். மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், எசேக்கியா ராஜா மரணப்படுக்கையாக இருந்த பொழுது தீர்க்கதரிசி வந்து சொல்கிறான், நீங்கள் மடிந்து போய்டு, உன்னை கணக்கு வழக்கெல்லாம் சரி பார்த்துக்கன்னு சொல்லிட்டு. அப்போது அவன் சுவற்று பக்கமாக திரும்பி கண்ணீர் விட்டு அழுகிறான் தேவனிடத்தில், ஆண்டவரே தெய்வமே என்று சொல்லி, நான் உனக்கு விரோதமாக ஒன்றும் செயல்படவே இல்லை, நான் செஞ்சதெல்லாம் நன்மையான காரியம் செய்திருக்கிறேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை என்று சொல்லி அவன் வேண்டுகிற பொழுது தேவன் அவனுக்கு ஆயுஷ் நாட்களை கூட கொடுக்கிறார். பதினைந்து வருடங்களை அவன் பதினைந்து ஆண்டுகளை பெற்றுக்கொள்கிறான். எசேக்கியா ராஜாவுடைய செபம் கேட்கப்பட்டது, அவனுடைய கண்ணீரை தேவன் காண்கிறார். இதெல்லாம் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட காரியங்கள். புதிய ஏற்பாட்டில் பார்க்கிற பொழுது நாயனூர் விதவை தன்னுடைய இறந்து போன ஒரே மகனை சவப்பெட்டியில் வைத்து அடக்கம் பண்ண எடுத்துக்கொண்டு போகிற பொழுது ஆண்டவர் இயேசு எதிர்கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அவள் அழுகிற அந்த அழுகையை பார்க்கிறார் அந்த மகனுக்காக. அவள் மகனுடைய பாடை எடுத்துக்கொண்டு அழுது கொண்டு போகிறதை தேவன் பார்க்கிறார். அழுது கொண்டே போகிற அந்த மகளை பார்த்து, அவருடைய கண்ணீரை பார்த்து இயேசு மனமிறங்கி அருகிலே சென்று அந்த பாடையை தொட்டு அவர் அவனை உயிரோடு எழுப்பி தாயாரிடம் கொடுத்தார். பாருங்க, கண்ணீரோடு ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். இயேசு சுவாமியும் அதை செய்தார் பார்த்தீங்களா? ஆகவே இப்படி நிறைய உதாரணங்களை பார்க்க முடியும். அப்போ நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற கிறிஸ்துவ விசுவாசிகளை வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் கூட அநேக பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரங்கள் வரலாம். ஆனால் தேவ சமூகத்திலே கண்ணீரோடு நாம் ஜெபித்தோம் என்று சொன்னால், தேவனிடத்திலே கண்ணீரோடு முறையிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே பதில் உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு நல்லதொரு தீர்மானம் எடுங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், உங்களோட நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள், ஒருவேளை இந்த செய்தியை நீங்கள் யூடியூபில் கூட பார்க்கலாம். நல்ல தீர்மானம் விடுங்க, கண்ணீர் விட்டு ஜெபியுங்க. அழுது ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் உங்கள் கண்ணீரை காண்கிறார், துருத்தியிலே கணக்கு வைக்கிறார், ஏற்ற பதிலை கொடுக்கிறார். நீங்கள் கம்பீரத்தோடு நீங்கள் பதில் பெற்று கொண்டு வருவீர்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். உங்கள் கண்ணீரையும் அவர் காண்கிற தேவன். உங்கள் கண்ணீருக்கும் பதில் உண்டு. உங்கள் கண்ணீர் வீணாக போகிறதில்லை, அந்த கண்ணீருக்கு பதில் உண்டு என்பதை அறிந்தவர்களாக நாம் துதிப்போமா? எங்கள் அன்பின் நேச பிதாவே, ஆண்டவராக இயேசுவே ஆவியானவரே, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் என்ற உதாரணத்தை எங்களுக்கு காண்பித்தீர். தாவீது ராஜா கர்த்தரை நம்பியிருந்தான், ஆகவே அவன் கால் தள்ளாடுவதில்லை என்று சொல்லி எங்களுக்கு உறுதியாய் சொன்னீர். அதுபோலவே என் கண்ணீர் உன் துருத்தில வையும் என்று சொல்லி சங்கீதம் ஐம்பத்தி ஆறு சொன்னத காரியத்தை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களில் கூட கண்ணீரின் ஜெபத்திற்கு கட்டாயம் பதில் உண்டு என்பதை அறிந்தவர்களாக நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் தேவைகளுக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் கண்ணீர் வீணாக போய்விடாதபடிக்கு கண்ணீர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமென், ஆமென்.